Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். எந்த ராசிக்கு சுக்கிரனுடைய பலம் அதிகம், எந்த ராசிக்கு சுக்கிரன் கெடு தரும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். சுக்கிரனுடைய பலம் பலவீனம் என்பது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தனிப்பட்டு இருக்கக்கூடிய கிர அவருடைய பொசிஷனை பொறுத்து தான் இருக்குது. ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சோதனை செய்யக்கூடிய கிரகங்கள் தான். இதை நம்ம மறந்துடவே கூடாது. எப்பயுமே கிரகங்கள் வலிமையானது. நாம் எல்லோரும் சாதாரண மனிதர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நம்மெல்லாம் என்ன பேசுகிறோம்னா, சுக்கிர திசை நடந்தால் வாழ்க்கையில் யோகம் வந்துடும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், பணம் இருக்கும், பொருள் இருக்கும், நல்ல கணவன் மனைவி, வீடு வசதி வாய்ப்புகள் எல்லாமே அமையும், வண்டி வாகனங்கள் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாருக்குமே சுக்கிர திசை நடக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர திசை எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு. அதுக்கெல்லாம் காரணம் சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து தான் இருக்கும். இங்கே எந்த ராசிக்கு சுக்கிரன் பலம் அதிகம் அப்படின்னு கேட்டிருக்கு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சுக்கிரனுடைய வீடு நடத்திட்டீங்கன்னா ரிஷபராசி அண்டு துளாராசி, அங்கே உட்காந்துருந்தால் மட்டும் நல்ல பலனை செஞ்சிருவாரா அப்படின்னா கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ரிஷபராசியில் பிறந்த ஒருத்தருக்கு சுக்கிரன் உட்காந்துருக்காருன்னா அந்தஸ்தை கொடுப்பார், கௌரவத்தை கொடுப்பார், பணம் கிடைக்குமா? பணம் வேணும். இந்த உலகத்தில் பிரதானமான விஷயமே பணம் தான். பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாரும். ஆக அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய, செல்வத்தை கொடுக்கக்கூடிய, எல்லா விதமான இன்ப சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் எந்த ராசிக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. அதே போல் எந்த ராசிக்கு கெடுபலம் செய்வாங்கிறதும் கிடையாது. எல்லாரும் என்ன சொல்வாங்கன்னா, சுக்கிரன் நீசமாயிட்டாலே அவர்களால் நமக்கு நல்ல பலன் இல்லைன்னு. சுக்கிரன் நீசமானவங்க பல பேர் பல நட்டங்கள் இருக்காங்க. ஏன்னா அங்கே சுக்கிரன் கன்னி ராசியில் நீசமானால் கூட அங்கே கிட்டத்தட்ட மூணு நட்சத்திர கிரகங்கள் இருக்கு. அந்த மூணு கிரகங்கள் வழியாக அவர் சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கையில் பெரிய பிர நல்ல பலன்களை செய்வார். இது இருந்துக்கிட்டே இருக்கு. எத்தனையோ பேருக்கு சுக்கிரன் நல்ல பலன்களை செய்யறது இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, சுக்கிர பகவான் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இங்கே ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் எந்த ராசி லக்னத்தில் பிறந்தாலும் உங்களுக்கு சுக்கிர பகவான் என்னென்ன இடங்கள்ல இருந்தால் நல்லது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, நீசமாக இருக்கிறாரு, மற்ற கிரகங்களோடு இருக்கிறாரு, பாவங்கிரகங்களோட இருக்கிறாரு, அதனால நல்லது செய்யறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சோடியாக்கில் ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அதிபதி. ஆக ரிஷபம் அப்படின்னாலே பொக்கிஷ அறை, ட்ரெஸர் ஹவுஸ்ன்னு பேர். பொருளாதாரத்தை சொல்லக்கூடியவர். நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பேங்க் பேலன்ஸு, இதையெல்லாம் சொல்லக்கூடியவர் சுக்கிரன். எல்லா விதமான ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் இன்ப சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன். இவன் நல்ல இடத்துல இருக்குன்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் அவர் லக்னத்தில் அல்லது உங்கள் ராசியில் இருக்காரா, லக்னத்தில் இருக்காரான்னு பாருங்கள். மெயினாக நான் சொல்கிறதெல்லாம் இங்கே லக்னத்தின் அடிப்படையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ராசியின் அடிப்படையில் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுடைய லக்னத்திலே சுக்கிர பகவான் இருக்காரு. அப்படி இருந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த சுக்கிரன் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ லக்னத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்காருன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் நல்ல வீடை கட்டியிருப்பாரு, நீங்கள் அந்த வீட்டில் வாடகைக்கு குடி போவீங்க. அது அதுவே சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பவுமே பணத்துக்கு பொருளுக்கு பஞ்சம் இருக்காது. ஃபஸ்ட்டு யாருடைய பணமாக உங்களுக்கு கையில் வந்துட்டு போயிட்டு இருக்கும். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். எல்லாரும் சொல்லுவாங்க மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம், அங்கே போய் சுக்கிரன் மறைஞ்சிட்டாரு, வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை நினைக்காதீங்க. எப்போ எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் பண பிரச்சனை இருக்கோ அப்போ எல்லாம் திருப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபினான்சியலாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் பெரிய ஸ்ட்ரகிள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுதான் ஒன்று ரெண்டு மூணுல சுக்கிர பகவான் உங்களுக்கு செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆறாம் இடம். ஏன் ஆறாம் இடத்துல அவர் இருந்தால் நல்லது? நிறைய பேர் சொல்லுவாங்க ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், சுக்கிரன் மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆறாம் இடம் எப்பயுமே தெரிஞ்சுங்க மறைவு ஸ்தானம் தான். ஆனால் அதுக்கு இன்னொரு பேர் வெற்றி ஸ்தானம். சுக்கிர பகவான் அசுர குருவுக்கெல்லாம் தலைவர். அப்படி இருக்கும்போது யாருக்கெல்லாம் ஆறாம் இடத்துல இருக்கோ உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. யாரெல்லாம் நல்ல ப்ரொஃபஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ப்ரொஃபஷன் கிடைக்கும். எல்லாத்தையுமே கொடுப்பார் சுக்கிர பகவான். எனக்கு வழக்கு இருக்குது, வழக்குகளில் ஜெயிப்பீங்க. நான் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கிறேன், எனக்கு அனுகூலம் கிடைக்குமானா சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. வேலையே இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்க நல்ல வேலை, வேலையில் இருக்குது ப்ரொமோஷன் இல்லைங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இல்லைன்னா இன்க்ரிமெண்ட், மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கலைங்கிறவங்களுக்கெல்லாம் பெனிஃபிட். ஆக அத்தனை விதமான சக்ஸஸையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆனால் ஒரு பக்கம் நோயை கொடுப்பார், அது வேற. அது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைக்கும். கடன் வாங்குவதற்கும் ஜாதகத்தில் ஒரு யோகா வேணும், அதுக்கும் சுக்கிர பகவான் வழிவகுத்து கொடுப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல, நான் வெறும் பொசிஷன் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் இங்கெல்லாம் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வந்துடுவீங்க, ஜெயிப்பீங்க. அதுதான் அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த கிரகம் எங்கே இருக்காங்கிற கான்செப்டுக்கே நான் இப்போ போகலை. அப்போ பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா பத்தாம் இடம்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும்னு அர்த்தம். அப்போ யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்க, அரசு சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் அத்தனை பேருக்கும் சுக்கிர பகவான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வருமானத்தையும் கொடுப்பார். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும். இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுப்பார். நான் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், தொழில் முனைவோராக வரணும், ஆண்டர்பிரனராக வரணும், யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அல்லது யாரெல்லாம் லைஃப்பில் இருக்காங்களோ அவங்க ஜாதகம்லாம் பாருங்கள், சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருப்பார். அடுத்தபடியாக உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருந்தாருனாலே வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தான் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் லாபம், வருமானம், சம்பாத்தியம். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாவது ஜாதகத்தில் பதினோராம் இடம். ஆக இந்த பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதோ எதையெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் நிறைவேற்றி கொடுப்பார் உங்களுக்கு. ஆக உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும், ஆசைகள் நிறைவேறும், அபிலாசைகள் பூர்த்தியாகும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல சகோதர சகோதரிகள், குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் நம்ம வாழ்க்கையில் அமைவாங்க. அவங்க நம்மளை வழி நடத்துவாங்க. அவங்கெல்லாம் நமக்கு நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நல்ல பெண் நண்பர்கள், நண்பர்கள் அமைவார்கள், அதுலேயும் பெண் நண்பர்கள் அமைவார்கள். அவர்களும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சுக்கிர பகவான், நீங்கள் எந்த ராசி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்றாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலே நான் சொன்ன இந்த கேட்டகரியில் எதுலையாவது உள்ள நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இந்த சுக்கிர பகவான்ல இருந்து நம்ம எப்படி நம்ம மீண்டு வர்றது, ஆக அவருடைய அனுகூலத்தை எப்படி படுறது? சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் தெரியும், பணம், பொருள், மகாலட்சுமி. ஆக யாரெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ உங்களுக்கு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான், அவர் தான் அதுக்குரிய முக்கியமான கிரகம். என்னால் ஸ்ரீரங்கம் போக முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கேன், லோக்கலில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், நான் இருக்கிற இடத்துலேருந்து நீண்ட தூரம் ஸ்ரீரங்கம் இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் அவர் மிகப்பெரிய மாற்றத்தை செய்வார். அல்லது அவருடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகத்திலே சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இல்லைன்னால் கூட நல்லா செய்வார், நல்ல விஷயத்தை உங்களுக்கு செய்வார். எனக்கு கோயிலுக்கு போகிறதுக்கும் பெரிய லெவலில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க யாரெல்லாம் உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் செய்கிறீங்களோ, சுக்கிரன் அப்படின்னாலே மனைவின்னு அர்த்தம். உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் செய்யும் பொழுது என்ன வேணாலும் அவங்க உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நீங்கள் நல்லா வச்சுங்க, அவங்கள நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வச்சுங்க, அவங்கள கண் கலங்காமல் பார்த்துக்கிட்டாலே சுக்கிர பகவானுடைய அனுகூலம் இயற்கையாகவே கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன்னாலே பெண், பெண்ணுனாலே மனைவின்னு அர்த்தம் இங்கே.
உங்களுடைய மனைவியை நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாக யாரெல்லாம் வச்சுக்கிறீங்களோ உங்களுக்கு அவருடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனே கெட்டு போய் மோசமான நிலைமையில இருந்தாலே நீங்கள் உங்களுடைய மனைவியும் எந்த அளவுக்கு நீங்கள் நேசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு அவருடைய அனுகூலம் அனுகிரகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.